சமீப காலமா இணையதளங்கள்ல சில வீடியோக்கள் வருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயி கூட்டம் விலை கட்டுப்படியாகல அப்படிங்கறக்காக தக்காளி பழத்தை கொண்டு ரோட்ல கொட்டுறது, ஆஹ் பாலை கொண்டு ரோட்ல ஊத்துறதும், மாங்காய தண்ணியில போடுறதும், ரோட்ல கொட்டுறதும், ஏன் இன்னைக்கு கூட மல்லிகைப்பூ கொட்டி வாய்க்கால கொட்டுற மாதிரி வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மையா யார் போடுறாங்க அப்படின்னா இடைத்தரகர் தான் போடுறாங்க. எந்த ஒரு விவசாயியுமே கண்டிப்பா இந்த மாதிரி போடவே மாட்டாங்க. யாராவது பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த குழந்தைய ரோட்ல ஓண்டி விடுவாங்களா இல்ல கொல்லுவாங்களா? ஒரு அரிசி உற்பத்தி பண்ற, ஒரு பொருள் உற்பத்தி பண்ற எந்த விவசாயியுமே எந்த பொருளுமே ரோட்ல ஓட்டி கொட்ட மாட்டாங்க. அதாவது ஒரு முட்டுப்புள்ளி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்ததுன்னா இதை விட்டா கடைசிக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் வருமா, சரி கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க வித்துட்டு பணத்தை வாங்கிட்டு வரதான் பாப்பாங்களே தவிர இப்படி கொண்டு ரோட்ல கொட்டிட்டு வீடியோ போட்டுட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன் இதே விவசாயிகிட்ட வாங்கின மல்லிகைப்பூ ஒரு இருபது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு விற்கும் போது லாபம் வரும்போது எங்களுக்கு விவசாயிட்டு வாங்கி இவ்வளவு லாபம் வந்திருக்கேன்னு என்னைக்காவது நீங்க வீடியோ போட்டிருக்கிறீங்களா? யாருமே அப்படி போட மாட்டீங்களே. எந்த விவசாயியை தக்காளி பழத்தை கொண்டு ரோட்ல கொண்டு அந்த விவசாயி வர சொல்லுங்க பாப்போம். எந்த விவசாயமே தக்காளி பழத்தை போட்டு கொண்டு ரோட்ல கொட்ட மாட்டான். அப்படியே அவனுக்கு கட்டுப்படி ஆகலினாலும் கிடைச்ச விலையாவது வரட்டுன்னு வாங்கிட்டு போப்பா. அப்படியே அவனுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் நாலு பேர் இல்லாதவங்க சாப்பிட்டு ரோட்லயே குடிச்சிட்டு வந்து புண்ணியத்தையா தேடுவான் அவன் விவசாயி. உங்க மாதிரி ரோட்ல கொட்டிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்க மாட்டான். அப்படியே கொஞ்சம் அழுகுன பழமா இருந்தா தோட்டத்துல கொண்டு கொட்டுவா, அது குப்பையாவது ஆகட்டு அப்படின்னு ரோட்ல கொண்டு வீணா கொட்டிட்டு உங்களை மாதிரி கேடு கட்ட வீடியோ மாதிரி போட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்க மாட்டாங்க. நீ கோடி கோடியா லட்ச லட்சமா சம்பாதிப்ப விவசாயிட்டு வாங்கி விவசாய தலையில கையை வச்சு, ஆனா கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்னு வீடியோ போட்டு விவசாயி கொண்டாந்து கொட்டுறாங்க அப்படின்னு இப்படி வீடியோ போட்டுட்டு ஏன் வெக்கமில்லாம ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க? விவசாயி தான் உங்களுக்கு எல்லாம் இழிச்சு வாங்கிங்களா தெரியுறாங்களா? ஒருத்தன் நான் தக்காளி பழத்தை கொண்டாந்து ரோட்ல கூட்டிட்டு இருக்கிற, ஒருத்தன் நான் பூவை கொண்டாந்து வாய்க்கால் ஓட்டிட்டு இருக்கிற, கேன் கேனை கொண்டாந்து பாலை கொண்டாந்து ரோட்ல ஓட்டுறீங்க. எத்தனை எந்த விவசாயி அத்தனை கேன் பால் வச்சிருக்கிற, எந்த விவசாயி அத்தனை மாங்காய் உற்பத்தி பண்ற, எந்த விவசாயி மூட்டை மூட்டையும் ஒரு ஆட்டோவில் வச்சிருக்கிற அளவுக்கு பூ வாங்குற? நீ விலை விழுந்தோடனே விவசாயி கிட்ட ரெண்டு ரூபாய்க்கு பூ வித்தா ஐம்பது காசுக்கு வாங்குறியோ இல்ல இருபது காசுக்கு வாங்குறியோ தெரியல. அவன் பாட்டுக்கு வாங்கி அப்பாவி கம்மியான ரேட்டு கொடுத்து போட்டு ஐம்பது நஷ்டமாகி அவன் உட்காந்துருக்கா. ஒரு கிலோவுக்கு ஒன்னாயிரம் ரூபாய் கிடைக்காது உனக்கு நஷ்டம். ஏன்னா லட்ச லட்சமா கோடி கோடியா வர்றப்ப உனக்கு ஒன்னாயிரம் ரூபாயில சின்ன அமௌண்டா தெரியும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டாந்து கொட்டிட்டு அதை உடனே வீடியோ எடுத்து போட வேண்டியது. வெக்கம் இல்லையா உங்களுக்கு எல்லாம்? என்ன பூ உற்பத்தி வந்து நீ போய் உற்பத்தி பண்ணினா உனக்கு தெரியும். சும்மா வீடியோ போட்டுக்கிட்டு என்ன கீழே கமெண்ட் பண்ண இது ஒரு ஏழை கொடுக்கலாமல, கொடுக்க மாட்டானுங்க. விவசாயம் தான் கொடுப்பானுங்க, இந்த இடைத்தரகர் கூட கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்றேன் கேளுங்க, இந்த இணையதளங்களை நல்ல வேலைக்கு பயன்படுங்க. விவசாயிகளுக்கு நான் உண்மையா ஒண்ணு சொல்றேன், விவசாயங்கிறது மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். இந்த மாதிரி இடைத்தரகர்கள் கொடுத்து கொடுத்து உங்களை எல்லாம் குட்டிச்சவராக்கி ஒண்ணுமில்லாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு டாக்டரோட பையன் டாக்டர் படிக்க வைக்க ஆசைப்படுறாரு, ஒரு cinima நடிகை அவன் பையன் நடிகனாக்க ஆசைப்படுறார், ஒரு கலெக்டரோட பையன் அவன் கலெக்டர் ஆக்க ஆசைப்படுறாரு. ஆனா விவசாயியோட பையன் தான் பையன் மட்டும் விவசாயத்துக்கு வரவே கூடாதுன்னு நினைக்கிறா. அந்த அளவுக்கு குட்டிச்சவர் பண்ணி வச்சிருக்காங்க இந்த இடைத்தரகர் கூட்டமெல்லாம் விவசாய. இந்த மாதிரி இணையதளங்கள் நல்ல அன்னைக்கு தான் இணையதளங்கள் இல்லை, இன்னைக்கு இணையதளங்கள் இருக்கு. இப்ப நான் கடலை போட்டேன், ரெண்டு வருஷமா நான் கடலை போட்டேன், பத்து பொதி கடலை ஆச்சு. இப்படிதான் வீடியோ போட்டேன், என்கிட்ட கடலை இருக்குது வேணா வந்து வாங்கிக்கிறாங்க. பத்து பொதிகாய் இன்னொரு பத்து பொதிகாய் இருந்தா கூட வாங்குற கால் வாங்கினாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொதி வாங்கி அடிச்சு எண்ணெய் அடிக்க வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நீங்க இணையதளத்தை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க.
தயவு செஞ்சு போட்டு ஏதோ ஒரு இடைத்தரகர் கொடுத்து அவன் போய் ரோட்ல கொட்டி பூவை போட்டு ஒவ்வொரு விவசாயி கன்றாவித்தனமா திட்டிட்டு இருக்கிறாங்க, விவசாயி இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே மனசு வலிக்குதுங்க. நான் ஒரு விவசாயியா தான் இந்த ஆ- ஆதங்கப்பட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டுட்டு இருக்கிறேன். இந்த இடைத்தரகர் கூட்ட விவசாயிகிட்ட என்னென்ன ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? ஆஹ் கிலோல எடையை மாத்த வேண்டியது, ஐம்பது கிலோ வர வேண்டிய காய் நாற்பத்தி ஆறு கிலோ தான் வருது, அதில் நாலு கிலோ மூட்டைக்கு நாலு கிலோ அடிக்க வேண்டியது. அது இல்லாம தேங்காய் நல்ல காயா இருந்தாலும் இது அழுகுன காய் அப்படின்னு சொல்லி அதுல அஞ்சு ரூபாய் குறைக்க வேண்டியது. என்ன நான் விவசாயிகளும் உங்களுக்கு என்ன மாக்கானா தெரியுது எல்லாத்துக்கு? இப்படி நீங்க போய் மாங்கு மாங்கு விவசாய கூட்டம்லாம் காட்டுல தான் உழைக்கிறீங்களே தவிர புத்தியோட யாருக்குமே பேச தெரியறது இல்ல. அதனாலதான் உங்க மேல ஏறி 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 எல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இடைத்தரகர் கூட்டமெல்லாம் லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த கோவண துணி கூட நீங்க இழந்துட்டு தான் போக போறீங்க இப்படியே விவசாயம் பண்ணீங்கன்னா. முதல்ல விவசாய கூட்டமெல்லாம் ஒண்ணு சேருங்க, நீங்க நேரடியா விற்பனை பண்ணுங்க. ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு இணையதளங்கள் எவ்வளவோ இருக்கு, உங்ககிட்ட என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க இணையத்துல போடுங்க. என்கிட்ட இவ்வளவு நெல் இருக்குது, என்கிட்ட இவ்வளவு கடலை இருக்குது, இவ்வளவு தக்காளி இருக்குது, வாங்குறதுக்கு ஜனங்க ரெடியா இருக்கிறாங்க. குடுக்குற உங்களுக்கு தான் இந்த நேக்கு தெரியல. மொத்தமா வாங்க மாட்டாங்க, வந்து எப்படி வேணாலும் வாங்க. ஏன் ஒரு ஊர்ல அஞ்சு விவசாயி இருந்தீங்கன்னா மூணு பேர் உற்பத்தி பாருங்க, ரெண்டு பேர் விற்பனை பாருங்க. ஏன் விற்க முடியாது? எவ்வளவு பெரிய பெரிய கோடீஸ்வரனோட நீங்க அதிகமா சம்பாதிக்கலாம். நீங்க வைக்கிறதாங்க விலை, நாம உற்பத்தி பண்ற நம்ம வெப்பையா விலை. யாரு எவனோ ஒருத்தர் இடைத்தரகருக்கு நமக்கு விலை வச்சுட்டு இருக்கணும். ஒரு சிகரெட் கம்பெனிக்கார அவன் தயாரிக்கிற பொருளுக்கு அவன் வைக்கிற ரேட்டு. ஆனா கரும்பை நாம போட்டு போட்டு எனக்கு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க, ஒரு முந்நூறு ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னு நான் போய் கால் வந்து பிச்சைக்கார மாதிரி கெஞ்சிட்டு வந்துருக்கிறோம், உற்பத்தி பண்ற கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஆனா வாங்கி நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்டு உடம்பு வளர்த்திட்டு இருக்கிறவன் நம்ம கிட்ட பன்னாட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் விவசாயிகளோட நிலைமை. இப்படி உற்பத்தி பண்ணி அடுத்தவங்க பேச்சு வாங்கிட்டு வாழ வைக்கிறதுக்கு இருக்கிற இடத்துல உற்பத்தி பண்ணி நம்ம முட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கலாம். பசின்னு ஒண்ணு வந்தாத்த, பஞ்சம்னு ஒண்ணு வந்தாத்த விவசாயியோட அருமை எல்லாருக்குமே தெரியும். இனிமேலாவது உற்பத்தி பண்ற பொருளை நீங்களே விற்கிறதுக்கு கத்துக்குங்க. இப்படி இடைத்தரகர்களே நம்பினீங்கன்னா உங்க பரம்பரை இல்ல, உங்க எதிர்கால சந்ததியும் சேர்த்து பிச்சை எடுக்க வேண்டியதா இனிமேல் தோட்டத்தை வச்சுக்கிட்டு. அப்புறம் தோட்டம் வந்து விவசாயம் ஒண்ணுமல்ல, எந்த லாபம் அல்லன்னு இப்படி வீடியோ போட்டு புலம்பிட்டு நம்ம ஓந்துருக்க வேண்டியதா. உங்ககிட்ட வாங்கி விற்கிறவன் பையன் அமெரிக்காவில படிக்கிறான், உன் பையன் அரசு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிறான். இதெல்லாம் ஏன் ஏன் நீங்க சிந்திக்கிறது இல்லையா? நம்ம தேங்காய் பதினேழு ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கி அவன் ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறா. ஏன் நீ நாற்பது ரூபாய்க்கு கொண்டு வைய, ஏன் ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வைய? வீடியோ போடுற ஆளுகளுக்கு இந்த இடைத்தரகர்களுக்கு நான் சொல்றேன், ஏன் எப்போ தேங்காய் மொத்தமா வாங்குறீங்களே அதை கொண்டு ரோட்ல கொட்டி இருக்கிறீங்களா? இல்ல நெல்லை வாங்குறீங்களா அதை கொண்டு கொட்டிக்கிறீங்களா? இல்ல கடலை வாங்குறீங்களா அதை கொண்டு கொட்டிக்கிறீங்களா? எல்லாம் வாங்குறீங்களா அதை கொண்டு கொட்டிக்கிறீங்களா? ஏன்னா அதெல்லாம் வச்சு விற்கலாம், எப்படி வேணா வித்துக்கலாம், சம்பாரிச்சுக்கலாம். மொத்தமா வாங்கி ஒரு குடோன்ல அடுக்கி வச்சு விலையேறப்ப நீங்க வித்துக்குவீங்க, அதுல நிறைய சம்பாரிச்சுக்குவீங்க. இந்த தக்காளி பழம் அழுகக்கூடிய பழம் எல்லாம் வந்து உடனே வித்தாகணும். அதை மட்டும் ஒரு நூறு கிலோ இருநூறு கிலோ வாங்கிட்டு ஒரு இருபது கிலோ ரோட்ல கொட்டிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு மக்கள் ஐயோ விவசாயிகள் பொங்கிருவாங்க அப்படின்னு சொல்லி நீ எச்சு வச்சு வித்துக்குப்பிய. நீ இருபது ரூபாய்க்கு தக்காளி பழம் கட்டலி ரோட்ல ஒண்டி கொட்டுறியே, அந்த தக்காளி பழத்தை நீ விவசாயிக்கு எவ்வளவுக்கு வாங்க? ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிருப்ப, இல்ல மூணு ரூபாய்க்கு வாங்கிருப்பிய. ம் அப்ப அவ அவனுக்கு வலிக்காதா? உனக்கு தான் வலிக்குதா? ஏன் உனக்கு சின்ன அமௌண்ட் வர்றது நஷ்டம், ஆனா மொத்தமா நட்டம் அடைகிற விவசாயி கூட்டம் கைத்து போட்டு தூக்க தொங்குறது. இதை பாருங்க, விவசாயி கூட்டம் உற்பத்தி பண்ற நீங்க நீங்களே விற்பனைக்கு வாங்க. அப்பதான் உங்களுக்கு விவசாயம் கட்டுப்படியாக அதனோட லாபம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை விட்டு போட்டு யாரோ ஒரு இடைத்தரகர் கொடுத்து போட்டு எனக்கு நட்டமாகுது நட்டமாகுதுன்னீங்கன்னா காலத்துக்கு நட்டமாகத்தான் இருக்கு. நம்ம கிட்ட வாங்குறதுக்கு ஜனங்க தயாரா இருக்காங்க, ஆரோக்கியமான பொருள் வாங்குறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா அந்த மக்களுக்கும் கொண்டு கேடு கெட்ட ஒரு ஒரு கீரை வாங்கிட்டு போய் மருந்து அடிச்சு மருந்தை கலக்கி நாம நல்ல தரமா கொடுப்போம். மருந்து அடிக்கி மருந்து கலக்கி வச்சிருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வச்சு இதை வச்சு ஜனங்களுக்கு கொடுத்து அவங்கள நோயாளியாக்கி இவங்க சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. எப்பதான் நம்மளா திருந்த போறோமோ தெரியல. முதல்ல விவசாய கூட்டமெல்லாம் ஒத்துமையா இருங்க, புரியுதுங்களா? பாலை கொண்டு தனியார் கொடுக்குறீங்க, கம்மியான ரேட் கொண்டு ரோட்ல ஊத்துறீங்க. அந்த ரோட்ல ஊத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா இடைத்தரகரா தான் இருக்கு. உண்மையான பால் பிச்சுறவங்களா இருக்கவே முடியாது. எந்த விவசாய கூட்டமே ரோட்ல கொண்டு சத்தியமா கொட்ட மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்லுவேங்க, எந்த விவசாயியும் உற்பத்தி பண்றவங்க கொண்டு ரோட்ல கொட்ட மாட்டா. கடைசி கொண்டு குப்பையாட்டம் காட்டுலயாவது போடுவானே தவிர இப்படி வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்து மக்கள் காட்டிட்டு இருக்க மாட்டா. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த வாய்க்கால் நோண்டி கொட்டுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இடைத்தரகர்கள் யாருமே கொட்ட மாட்டானுங்க. நாலு பேருக்கு நூறு நூறு ரூபாய் கொடுத்து கொட்ட சொல்லி வீடியோ எடுப்பாங்க. இப்படித்தான் விவசாயி மாதிரி இருக்கிற ஆளு வீடியோ எடுப்பாங்க. எந்த விவசாயமே அந்த மாதிரி எல்லாம் கொட்ட மாட்டாங்க, மனசார கொட்ட மாட்டாங்க உற்பத்தி பண்ண பொருளை. நீங்க தெரிஞ்சுக்க, இடைத்தரகர் பண்ற வேலை தாங்க இதெல்லாம். எந்த விவசாயமே கொட்ட மாட்டாங்க. அந்த உண்மையை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்குங்க. கமாண்ட்ல வந்து இடைத்தரகர்களை திட்டுங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவங்க தான் தப்பு செய்யறாங்க. எந்த விவசாயமே அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. முதல்ல இந்த இடைத்தரகர் உள்ளிட்ட விவசாயத்துல ஒழிச்சு கட்டுங்க. அப்பதாங்க விவசாயம் நல்லா இருக்கு, விவசாயம் செழிக்கு. இடைத்தரகர் இருக்கிற வரைக்கும் விவசாயம் உருப்படாம தான் போயிட்டு இருக்கு, விவசாயி செத்து தான் போயிட்டு இருப்பா. அது இல்லாம விவசாயிகிட்ட எந்த பொருளை என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கிறத இனிமே தெரிஞ்சுக்கங்க. நம்மளோட சேனல்ல அதெல்லாம் நான் சொல்ல போறேன். விவசாயிகிட்ட இடைத்தரகர்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க, உங்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விளக்கம் எல்லாமே நம்ம சேனல் சொல்லுவேன். இணையதளத்தை நல்லதுக்கு பயன்படுத்துங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி அவுத்து போட்டுட்டு ஆடுறதுக்கு, அதை பாக்குறது இதை பாக்குறது, கன்றாவித்தனமா பாடுறது, எதை எதையோ பேசுறத பாக்குறது எல்லாம் விட்டு போட்டு இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இணையதளத்தை பயன்படுத்துங்க. மத்தவங்களாவது வாழட்டும், இதுவும் ஒரு நல்ல ஸ்தலமா பயன்படுத்தி நல்லதுக்கு பயன்படுத்துங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க. ஒரு விவசாயியா எந்த விவசாயிக கொண்டு கொட்டியிருக்கா மனசார? எந்த விவசாயமே சத்தியமா கொண்டு கொட்ட மாட்டாங்க. இடைத்தரகர்த விவசாயி வேறையும் சேர்த்து இப்படி கெடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்களே, உங்களை நான் கையெடுத்து கும்பிடுக்கிறேன். இந்த மாதிரி பழங்களை ரோட்ல கொட்டுறது, இந்த மாதிரி வாய்க்கால போடுறது, இதையெல்லாம் தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க. பெரிய பெரிய சேனல்ல இதை பெருசா பில்டப் பண்ணாதீங்க. அதெல்லாம் உண்மையான விவசாயி கிடையாது. இடைத்தரகர்கள் பண்றதுக்கு எந்த விவசாயி அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆஹ் விவசாயி உற்பத்தி பண்ண யாருமே பெத்தெடுத்த குழந்தைய வந்து ரோட்லயோ அனாதையாட்ட எரிய மாட்டாங்க. ஒரு ஏழைக்காவது போட்டுட்டாவது மனசார புண்ணியத்தையா தேடுவனாவது கொடுத்துட்டு போவானே தவிர யாருமே அந்த மாதிரி எரிய மாட்டாங்க. பணம் கம்மியான லாபம் வருது அப்படிங்கிற கோபத்துல நமக்கு இது பெரிய லாபம் கிடைக்கல அப்படிங்கறக்காக வாங்கினதுல ஒரு பகுதியை கொட்டிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு அனுதாபத்தை தேடி சம்பாதிக்க பாக்குறாங்க. தயவு செஞ்சு இதையெல்லாம் நம்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஏரியாவில் யாராவது விவசாய கூட்டம் இருந்தாங்கன்னா நேரடியா போய் அவங்ககிட்டயே நீங்க வாங்குங்க.
கண்டிப்பா உங்களுக்கு அது ஆரோக்கியமான பொருளாம இருக்கு, அவங்களுக்கும் லாபம் வரும், உங்களுக்கு கம்மியா வருங்க. தயவு செஞ்சு இதை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், விவசாயிகளை வாழ விடுங்க. விவசாயி பேரை தயவு செஞ்சு இந்த இடைத்தரகர்கள் கெடுக்காதீங்க. பாவங்க அவங்க, அவங்க உற்பத்தி பண்ற தவிர என்னங்க பாவம்? உற்பத்தி பண்ணி கம்மியான ரேட்டுக்கு கொடுத்துட்டு நஷ்டம் அடைய தவிர அவங்க என்னங்க பாவம் பண்ணாங்க? தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிற விவசாயிகளை வாழ விடுங்க. இந்த மாதிரி இடைத்தரகர்களா இப்படி வீடியோ போட்டு விவசாயி வேற கெடுக்காதீங்க.